Welcome to Andrew with mom. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Find my mistake. என்னுடைய தவறுகளை கண்டுபிடியுங்கள். I have made 6 mistakes in this video. இந்த வீடியோவில் நான் 6 தவறுகள் செய்துள்ளேன். Can you ready to find my first mistake? எனது முதல் தவறை கண்டுபிடிக்க நீங்கள் தயாரா? Your countdown start now. Mistake தவறு. பர்பிள். பர்பிள் வந்து ப்ளூ கலர்ல போட்டிருக்கேன். அதுதான் என்னுடைய முதல் தவறு. Can you ready to find my second mistake? எனது இரண்டாவது தவறை கண்டுபிடிக்க நீங்கள் தயாரா? Your countdown start now. Mistake தவறு. என்னன்னு கண்டுபிடிச்சிங்களா? எஸ்ஸுக்கு பதில் நான் 5 போட்டிருக்கேன். அதுதான் என்னுடைய இரண்டாவது தவறு. Can you ready to find my third mistake? எனது மூன்றாவது தவறை கண்டுபிடிக்க நீங்கள் தயாரா? Your countdown start now. Mistake தவறு. நான் வந்து 6 போட்டிருக்கேன். அதுதான் என்னுடைய மூன்றாவது தவறு. Can you ready to find my fourth mistake? எனது நான்காவது தவறை கண்டுபிடிக்க நீங்கள் தயாரா? Your countdown start now.
Mistake தவறு. 6 5 4க்கு அடுத்தது 5 வரும், அப்புறம் தான் 6 வரும். நான் வந்து மாற்றி போட்டிருக்கேன். அதுதான் என்னுடைய நான்காவது தவறு. Can you ready to find my fifth mistake? எனது ஐந்தாவது தவறை கண்டுபிடிக்க நீங்கள் தயாரா? Your countdown start now. ஐந்தாவது மிஸ்டேக் தவறு என்னன்னு பார்ப்போம். நான் வந்து 5 தடவை 7 போட்டிருக்கேன். அதுதான் என்னுடைய ஐந்தாவது தவறு. Can you ready to find my sixth mistake? எனது ஆறாவது தவறை கண்டுபிடிக்க நீங்கள் தயாரா? Your countdown start now. ஆறாவது தவறு என்னன்னு பார்ப்போம். மிஸ்டேக் தவறு. ஏ மட்டும் நான் ஸ்ட்ரைட்டாக போட்டிருக்கேன். இதுதான் என்னுடைய ஆறாவது தவறு. Thanks for வாட்சிங்.